Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
Sai அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Sai அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் Sai அப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்றும் Sai அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான Sai அப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, இரவு தூங்குவதற்கு முன்பாக ஒரு முறை om sai ram என்று கூறிவிட்டு தூங்கு. நாளைய விடியல் உனக்கு நல்லதாய் விடியும். உன் நீண்ட நாள் வேண்டுதல் ஒன்று நிறைவேறும். நீயும் உன் குடும்பமும் சுபிட்சமாகவும் சீரும் சிறப்புமாக இருப்பீர்கள். மற்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு அதிர்ஷ்டமும் நிம்மதியும் உன்னை வந்து சேரும். நீயும் உன் குடும்பமும் தலைமுறை தலைமுறையாக சீரும் சிறப்புமாக அனைத்து செல்வ வளங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழப்போகிறீர்கள். என்னுடைய ஆசீர்வாதம் முழுமையாக உனக்கும் உன் குடும்பத்திற்கு கிடைக்கும். நீ விரும்பிய வேலை, விரும்பியது போல மன வாழ்க்கை, குழந்தை பேறு என உன் ஆசைப்படியே உன் கையில் கிடைக்கும். அதனால் உன் முயற்சியையும் தன்னம்பிக்கையும் இழந்து விடாதே. ஏனென்றால் எல்லாம் இருந்தும் தோற்றவர்களும் இங்கு இருக்கிறார்கள், எதுவும் இல்லாமல் வென்றவர்களும் இங்கு இருக்கிறார்கள். ஒன்றே ஒன்றுதான் இவர்களை பிரித்து காட்டுகிறது. அதுதான் அவர்களுக்கு வெற்றியை பெற்றுத் தருகிறது. அது நம்பிக்கை, அவர்கள் மேல் வைத்திருக்கும் தன்னம்பிக்கை. எத்தனை கஷ்டம் வந்தாலும், எத்தனை துயரம் வந்தாலும், எத்தனை பேர் எதிர்த்து நின்றாலும் என் குறிக்கோளை அடைந்தே தீருவேன் என்று மனதில் வைராக்கியத்தோடு உழைக்கும் எந்த ஒரு மனிதனும் வெற்றியை அடைந்தே தீருவான். ஒரு கஷ்டம் வந்தால் மன அழுத்தத்தோடு சிந்திக்காதீர்கள். அது ஒருபோதும் வெற்றியை தராது. கஷ்டம் வரும்போது அதை எப்படி சமாளிப்பது என்று புன்னகையோடு சிந்தித்து பாருங்கள். புது அறிவு பிறக்கும், வெற்றி பெறுவீர்கள். ஏனென்றால் நீங்கள் செய்வதை நீங்களே விரும்பினால் வெற்றி நிச்சயம். நீ செய்யும் செயலை கடமைக்காக செய்யாமல் இந்த செயலை செய்வதால் உன் குறிக்கோளை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறாய் என்ற உண்மையை புரிந்து கொண்டால் எந்த ஒரு செயலும் உனக்கு கஷ்டமாக இராது. வெற்றி என்பது வளர்ந்த மரம் போல். விதையை தூவிய மறுகணமே மரத்தை எதிர்பார்க்காதீர்கள். வெறுமனே வெற்றியை மட்டும் தேடி பயணிப்பவன் தேய்ந்து போகலாம். பொறுப்பை சுமந்து பயணிப்பவன் தோற்பதில்லை.
ஒவ்வொரு நாளையும் தொடங்கும் பொழுது நீங்கள் எதை பற்றிய எண்ணங்களால் தொடங்குகிறீர்கள் என்பதில் மிகவும் கவனமாக இருங்கள். உங்களது இன்றைய எண்ணங்கள் நாளை உங்கள் வாழ்வாக மாறும். காலையில் எழுந்ததும் அந்த நாளை எப்படி நல்ல விதமாக ஜெயிப்பது என்று மனதிற்குள் நீயே சொல்லிக்கொள். எந்த ஒரு எதிர்மறை எண்ணங்களையும் மனதிற்குள் கொண்டு வராதே. இந்த நொடி முக்கியம், இந்த நாள் முக்கியம் என்பதை உன் மனதில் எப்போதும் சொல்லிக்கொள். காலை வேளையில் நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் அந்த நாளை உனக்கு வெற்றிகரமாக மாற்றலாம் அல்லது தோல்வியாகவும் மாற்றலாம். அதனால் காலை வேளையை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்து. எழுந்ததும் என்னை மனதில் கொள். உனக்கு அந்த நாளை நான் வெற்றிகரமாக மாற்றித் தருவேன். வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு அறியாததை செய்வதை விட அறிந்ததை சிறப்பாகச் செய்யுங்கள். செயலை செய்வதென்றால் உலகில் உங்களை விட சிறப்பாகச் செய்ய முடியாத அளவுக்கு சிறப்பாக செய்ய முயற்சி செய்யுங்கள். இன்று நினைத்தை இன்றே செய்துவிடுங்கள். நாளை என்று நாட்களை கடத்தி விடாதீர். நாளை வேறொருவன் சிறப்பாக செய்து விடுவான். முடிந்தால் நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்து முடித்து விட்டால் வெற்றி நிச்சயம். உன்னை வழிப்படுத்தி உன் கவனத்தை அதில் திருப்பி வெற்றி பெறச் செய்வேன். நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். ஒன்று உன்னிடத்தில் நடக்கவில்லை என்றால் அதை விடுயர்ந்த மேலான விஷயங்கள் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன். உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலம், உன் விசுவாசம் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். வாழ்க்கை என்னும் பாதையில் பெரிய குழியில் தடுக்கி விழுந்தாலும் இத்தோடு நம் கதை முடிந்தது என்று கருதாமல் குழியில் இருந்து மேலே வருவது எப்படி என்று எண்ண வேண்டும். இடையூறுகள், ஐயப்பாடுகள், துன்ப துயரங்கள் போன்றவை எல்லா மனித வாழ்விலும் வருவது இயல்பானதுதான். ஆனால் சிலர் அதிலே துவண்டு வாடிவிடுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தோல்வியை தழுவுவது தவிர்க்க முடியாதது. ஆனால் வெற்றியாளர்கள் எத்தகைய இக்கட்டான சூழலையும் கடந்து போய்விடுகிறார்கள். எதையாவது சாதிக்கும் முயற்சியில் இறங்கினால் தடைகள் உறுதியாக குறுக்கிடத்தான் செய்யும். எல்லோருக்கும் இப்படி நேர்ந்திருக்கும்.
ஆனால் அந்த தடைகள் நம் பயணத்தை நிறுத்திவிடக்கூடாது. பாதையில் சுவர் குறுக்கிட்டால் ஓட்டத்தை நிறுத்திவிட்டு திரும்பி போகக்கூடாது. அதை தாண்டி போவது எப்படி என கண்டுபிடிக்க வேண்டும். வெற்றி எல்லாம் எடுத்தவுடன் கிடைத்து விடுவதில்லை. இடையிடையே தடைகள், மனச்சோர்வை உண்டாக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், இன்ன பிற சிக்கல்களெல்லாம் ஏற்படும். அதனால் தளர்ச்சி கொள்ளக்கூடாது. நமக்கு ஏற்படும் தடைகள்தான் நம்மை நின்று நிதானித்து சிந்திக்கச் செய்கின்றன. அடுத்த அடியை எப்படி எவ்வளவு அழுத்தத்தோடு எடுத்து வைக்க வேண்டும் என்பதற்கு அத்தகைய தடைகள் கூட நமக்கு தேவைதான். வெற்றி பெற்றவர்களை கேட்டு பாருங்கள். அப்பப்பா, என்னுடைய முன்னேற்றத்துக்குத்தான் எத்தனை தடைகள் இருந்தாலும் நான் மனம் தளரவில்லை, சளைக்காமல் முயன்றேன், அதனால் தான் இன்று இந்த நிலையில் வாழ்கிறேன் என்பார்கள். பயணம் செய்யும் போது வழியில் கல்லும் முள்ளும் இருக்கத்தான் செய்யும். நாம் தான் பார்த்து நடக்க வேண்டும். தவறிப்போய் முள் குத்தினாலும் அதை பிடுங்கி எறிந்துவிட்டு பயணத்தை தொடர வேண்டியதுதான். அதற்காக அங்கேயே அமர்ந்து விடுகிறோமா என்ன? நம்மை தொல்லைகள், துன்பங்கள், தடைகள் குறுக்கிடும் போது துவண்டு விடாதீர்கள். அதுதான் வாழ்க்கை என்று உங்கள் திறமைகளுக்கு நீங்களே முற்றுப்புள்ளி வைக்காதீர்கள். அதையும் மீறி நம்மால் முடியும், எதிர்கொள்ள முடியும் என்ற மன உறுதியுடன் சிகரத்தினை நோக்கி சலிப்பின்றி பயணம் செய்யுங்கள். தோல்வியாளர்களிடமிருந்து வெற்றியாளர்கள் சில விஷயங்களில் தனித்து நிற்பதால் தான் வெற்றியாளர்களாக உருவாகின்றனர். தோல்வியடைபவர்கள் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என நினைப்பார்கள், ஆனால் செய்ய மாட்டார்கள். அல்லது எதை செய்யக்கூடாது என நினைக்கிறார்களோ அதனை செய்வார்கள். வெற்றியாளர்கள் எதை செய்ய நினைக்கிறார்களோ அதனை செய்து முடிப்பார்கள். அதே போல செய்ய வேண்டாம் என முடிவெடுத்தால் கண்டிப்பாக அதை செய்ய மாட்டார்கள். தோல்வியாளர்கள் ஒவ்வொரு வாய்ப்பிலும் பிரச்சனையை பார்ப்பார்கள். ஆனால் வெற்றியாளர்கள் ஒவ்வொரு பிரச்சனைகளையே வாய்ப்பாக பார்ப்பார்கள். தோல்வியாளர்கள் மனதில் தோன்றுவதை செய்வர். ஆனால் வெற்றியாளர்கள் நன்கு திட்டமிட்டு செயலாற்றுவர். தோல்வியாளர்கள் அடுத்தவர்கள் வழிமுறைகளை நிராகரிப்பார்கள். ஏனெனில் ஏற்றுக்கொடால் அவர்களை விட நாம் தாழ்ந்தவராகி விடுவோம் என்று எண்ணுவார்கள். ஆனால் வெற்றியாளர்கள் அடுத்தவர்களின் வழிமுறைகளை ஏற்றுக்கொள்வார்கள். ஏனெனில் அதிலிருந்து அவர்கள் புதிதாக கற்றுக்கொள்ள தயாராக இருப்பார்கள். தோல்வியாளர்கள் முதல் தோல்வியிலேயே அம்முயற்சியிலிருந்து வெளிவந்து விடுவார்கள். ஆனால் வெற்றியாளர்கள் ஒவ்வொரு தோல்வியையும் வெற்றிக்கான படிக்கட்டுகளாக மாற்றுவார்கள். தோல்வியாளர்களிடம் விடாமுயற்சி இருப்பதில்லை. வெற்றியாளர்கள் தங்களது கனவு நனவாகும் வரை முயற்சி செய்வார்கள். தோல்வியாளர்கள் வெற்றியாளர்களை பார்த்து பொறாமைப்படுவார்கள்.
ஆனால் வெற்றியாளர்கள் வெற்றி பெற்ற ஒவ்வொருவரையும் பாராட்டுவார்கள். தோல்வியாளர்கள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பர். வெற்றியாளர்கள் வேலையையும் ஓய்வையும் சமமாக எடுத்துக் கொள்வார்கள். தோல்வியாளர்கள் அடுத்த அடிக்கு நகர மாட்டார்கள். ஏனெனில் அடுத்தது என்னாகுமோ என்ற பயம் அவர்களை சூழ்ந்திருக்கும். வெற்றியாளர்கள் தங்களது எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்துவிட்டு அடுத்த கட்டத்துக்கு செல்வதையே சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். தற்போது நீ வெற்றியாளரா இல்லை தோல்வியாளரா என்பதே உன் மனம் உணர்த்திவிட்டதா? நீ வெற்றியாளர் பட்டியலில் இருப்பின் உனது செயலை தொடர்ந்து சிறப்பாக செய். இல்லை என்றால் வெற்றியாளர்களாக மாறுவதற்கு வெற்றியாளர்களை பின்தொடர முயற்சி செய். எனவே வாழ்வில் வெற்றி பெற உன்னை மாற்றிக்கொள். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நான் பார்த்துக் கொள்கிறேன். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.